Okay, hi everyone. So இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது வந்து வெண்டைக்காய் சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா, நான் வந்து வெண்டைக்காவை வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக நறுக்கி அதை வந்து வெறும் எண்ணெய் மட்டும் ஊற்றி அதை வந்து வதக்கியிருக்கேன். ரீசன் என்னென்னா, அதில் உள்ள அந்த பிசு பிசு போகிறதுக்காக நான் அந்த மாதிரி வதக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு தக்காளி, ஒரு சின்ன ஐ மீன் ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து எடுத்து அப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கடுகு தேவைப்படும். தாளிக்கிறதுக்கு எண்ணெய், வேறு மசாலா என்னென்ன தேவைங்கிறத நம்ம போக போக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து இப்போ நம்ம பாத்திரம் சூடாகிடுச்சு. அதனால் வந்து கொஞ்சம் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஸோ எண்ணெய் சூடாகிடுச்சு. இதில் இப்போ நம்ம கடுகு சேர்த்துட்டு, கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம வந்து இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்குறதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நான் சாப்பாடு வந்து ஆல்ரெடி சாப்பாடு வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். ஸோ இது வந்து நம்ம இந்த மசாலா ரெடி பண்ணிவிட்டு அதை மிக்ஸ் பண்ணுவோம். அதனால் முன்னாடியே சாப்பாடு வந்து வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து, இந்த வீடியோஸ் வந்து பார்க்குறவங்க கொஞ்சம் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணது தான் எங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக அமையும். ப்ளீஸ் எங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இப்போ நம்ம கண்டினியூ பண்ணுவோம். ஸோ இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. அதை கூட நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதக்கிக்குவோம். ஸோ இந்த டைமில் நான் வந்து என்னென்ன மசாலா சேர்க்க போகிறேன்னு சொல்லிடுறேன். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன், மல்லித்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா, அப்புறம் வந்து மிளகாத்தூள் எல்லாமே அரை அரை ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து நான் செய்ய போகிறது வந்து கம்மியான குவான்டிட்டி தான் செய்ய போகிறேன். அதனால் உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி செய்கிறீங்களோ அதை பொறுத்து மசாலா எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ தக்காளி வதங்கிருச்சு. அதில் அப்படியே நம்ம ஏற்கனவே வந்து எண்ணெயில் வதக்கி வச்சிருந்த அந்த வெண்டைக்காவை வந்து நம்ம சேர்த்துடலாம். ஏன் வந்து நான் இதை முன்னாடி சேர்க்குறேன்னா, நம்ம இதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்தா தான் அது நல்லா மிக்ஸ் ஆகும். அதுக்கு தான். ஓகே, இப்போ நம்ம மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். அதில் மசாலா சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிடுங்க. ஆக்சுவலாக இதில் நான் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இது ஒரு நல்ல ஒரு இந்த மசாலாவோட வாசனை போனதுக்கப்புறம், அதாவது பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அப்படியே ரைஸ் எடுத்து போட்டு கிண்ட போகிறோம், அவ்வளோதான். ஸோ வெண்டைக்காய் மசாலா நல்லா நல்லா சேர்ந்துருச்சு. நம்ம இதில் வந்து அப்படியே ரைஸ் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த ரைஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. எதுக்காக நம்ம வந்து இதை வந்து எப்படி ரைஸில் மிக்ஸ் பண்ணுறோன்னா, ஒரு சில குழந்தைங்க வெண்டைக்காய் அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ இது நம்ம அப்படியே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோதான். ஸோ இதை நல்லா அப்படியே அந்த மசாலா எல்லாமே எல்லாம் அந்த ரைஸில் எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டுங்க. ஆ அப்புறம் முக்கியமான விஷயம், கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து நான் சொன்ன மாதிரி கடைசியாக சேர்த்து அதோட ஃப்ளேவர் நல்லா வருன்றதுக்காக நான் கடைசியாக தான் சேர்க்குறேன்.
ஸோ இது நல்லா அப்படியே ஒரு டூ மினிட்ஸ் வச்சு நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அடி பிடிக்காமல் கிளறுங்க. ஏன்னா நீங்கள் அப்படியே விட்டீங்கன்னா வந்து நம்ம தண்ணி சேர்க்காததுக்கு அதுக்கு எப்படினாலும் கட்டாயமாக அடி பிடிக்கும். அதனால் நல்லா அப்படியே வந்து ரைஸ் அப்படி நல்லா உடச்சி விட்டு அப்படி நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. ஸோ இப்போ நமக்கு சூப்பரான வெண்டைக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம சாப்பிட்லாம். நம்ம வெண்டைக்காய் ரைஸ் செஞ்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.